முருகேசன்.
போடு போடு போடு.
போடு.
இன்னொன்னு போட்டுரு, இன்னொன்னு போட்டுரு எப்படியாவது.
எத்தனை சொல்லு போடக்கூடாது போடக்கூடாது.
ஏப்பா பெருசா பக்கத்துல போது. ஓயா, இன்னும் இவ்வளோ பெரிய ட்ரெயில போட மாட்டே நீ?
அஞ்சா.
ம்.
ஐயா இன்னும் நாலு.
உமா பொடி கேக்குதுன்னா உமா பொடி
இன்னும் வைக்கலப்பா, இன்னும் ஆட்டமே ஸ்டார்ட் பண்ணலப்பா. அநியாயம் பண்றாரு. நான் தான் கேட்க மாட்டேன், அக்குப்பர் பண்றாரு. போடு, சும்மா எட்டாவது பண்ணு.
பந்தி நடக்கும்போது போட்டு
ஆ.
என்ன, அதுக்காக அடிப்பியா? Hi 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 friends, எல்லாருக்கும் வணக்கம், குட் மார்னிங்.
இப்போ நாங்க என்ன பண்ண போறோம்னா, இந்த ஐந்து பாலை வைத்து இதை இப்படி போட போறோம்.
ம்
ட்ரை பண்ணி பாருங்க நீங்க.
இப்போ என்ன கேம்?
முட்டை கேம்.
பால் போடுறது.
முட்டை கேம்.
ஏப்பா போய் நில்லு லைன்ல.
நிக்கிறேன். ஆறு ரூபாய்க்குறாருல்ல.
உள்ள ஏறிக்கினே போகுது இது. உள்ள ஏறிக்கினே போகுது.
பத்து பேர்ல யாராவது அது ஒரு இது.
கொம்பு மேல கால வச்சா போல. அதுக்கு தான் சண்டைக்கு வந்தா தாத்தா இப்போ.
ஆனா கொம்பு கொஞ்சம் ஆயிட்டு தான் இன்னும் கொஞ்சம் இது தள்ளணும்.
எப்படி வச்சிட்டியா?
வெஸ்டியா?
நீ தான் வைப்பியா, நாங்க வைக்க மாட்டோமா?
இதோ பாரு, நீ வைக்கிறதுக்குள்ள நான் வச்சிருக்கேன். சரி சரி, நில்லு நில்லு, லைன்ல நில்லு.
போட போற உள்ள போட்டுக்குது.
லைன்ல நில்லு, லைன்ல நில்லு. ஏங்க, வை விடுங்க, வை விடுங்க, வை விடுங்க.
போடு போட்டு.
ம்.
போட்டு அண்ணன் நீ வரக்கூடாது. வந்தா
சரி சரி சரி.
ஆ, போ. Line line line
இல்லம்மா.
லைன்ல நில்லுங்களா.
line line.
Hi friends, எல்லாருக்கும் குட் மார்னிங்.
Good morning.
இன்னைக்கு என்ன கேம்?
முட்டை பால்.
முட்டை.
முட்டை பால் கேம். முட்டை ட்ரேல வந்து பால் போடணும்.
பால் பால்
எத்தனை பால் போடணும்? அஞ்சு பால். அஞ்சு பால்ல அஞ்சு பால் போட்டுருவீங்களா?
சொல்றவங்க கூட வாய் தர, போடுறவங்க கூட வாய் திறக்கிறாங்க. இது முன்னாடி வாய்
முன்னால வச்சுட்டாக்க கேமரால எங்க இருந்து தெரியும்? ஆ, அப்படி முன்னால வச்சா கேமரால எப்படி தெரியும்? ஏமாத்துற மாதிரி ஆயிடாது.
ஓகே, ரெடி, தள்ளி போங்க. போட்டு போட கூடாது, போட்டு தொட்ட வெளில போயிடுங்க. அண்ணா அண்ணா பால் கொடுங்க. அண்ணா சீபாண்ணா பால் அண்ணா கொடுங்க.
ஓகே, எத்தனை அடி வச்சிருக்கீங்க? ரொம்ப லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்குதே. கரெக்டா இருக்குமா? சரி, ஓகே ஓகே ஸ்டார்ட்.
கீஞ்சி போச்சு, நான் பண்ணுவேன்.
வாய்ப்பு இல்லை.
நோ.
அங்க பாரு, அங்க பஞ்சாயத்து பண்ணிக்கிறாரு அவர். என்ன பண்ணிருப்பாரு?
நோ.
இதை குத்துமா, பொறுமையா குத்து.
நோ நோ.
Bye bye.
ஒரு பேனா ஒரு பேப்பர் எடுத்துட்டு வந்துருங்க.
சவிதா, பேன் நோட் எத்தனா?
இருப்பா.
ஒரு அண்ணன் கூட மாதிரி
நான் போயிடுறேன். என்ன இன்னைக்கு செய்யுது பிரியாணி இது
அதை வச்சுட்டு ஒரு மூணு மட்டும்.
எத்தனை போட்ட?
ஏன்னா கார சட்னி மாதிரி.
நாலு போட்டு.
ஆ
சட்னி எதுனா அரைச்சிடு.
சட்னி என்ன அரைச்சிடு. அமாவாசை.
தேங்காய் அரைச்சிட்டு போட்டு சட்னி அரைச்சிடு.
போடு.
உடச்சி.
அழகா போடு.
அப்போ வந்து தாத்தா சொன்ன மாதிரி உங்க மேல கேஸ் தான் போடணும். போட்டு மேல தான் நின்னு போடணும்.
ஆ.
இன்னும் முட்டை வைக்கிறதுலயே கொண்டாந்து வைப்பீங்க.
ஒன்றும் முடியாது.
போடு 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 போடு.
அது போடுறது எகிரி இருப்பாங்க.
வாயை சேர்ந்தாரு.
ஒண்ணுதான் நிக்கலையே. மெதுவா போட, மெதுவா போடணும். அதே போத்துல காத்துல போயிடுச்சு.
கரெக்டா போடணும்ல.
அந்த அட்டையை எடுத்து வச்சு வைங்களா, அதுல உழுந்துரும். அந்த அட்டையை அது கரெக்டா எல்லாம் ஜெயிச்சிடுவாங்க.
ஆ.
போடு.
பொறுமையா பொறுமையா.
சரி, இதுல உயாது ஒண்ணு கூட உய போட்டு.
ஐயோ.
அதுக்குன்னு கேள்கிறவங்க இருக்காங்க.
அடா, அடா. பொறுமையா பொறுமையா பொறுமையா. ஆ, ரொம்ப ஹைட்டு தூக்கவே கூடாது.
பாத்து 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 பாத்து.
ஆ, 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 ஆ.
ஒண்ணு அங்கேயே போட்டுக்கோ. போடுறேன்.
ஒண்ணுமே இல்ல.
இதுல இதுல பெருசா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய.
ஏய்! என்ன ஐயோ, ஒண்ணு போட்டுக்கிறியா ஜிசிமா?
ரெண்டு சாரம் ரெண்டு சாரம்.
போறா.
பால் எடுத்துரு.
பால் எடுத்துப்பா.
மத்தாயா நீங்க கேட்டதுக்கு அவர் போட்டாரு.
எங்க போட்டா கூட காசு கைக்கு வராதா? பாத்துட்டே இருக்குதே. அவரோட நினைப்ப சொல்றேன்.
மொல்ல மொல்ல போடு, மெதுவாவே போடுங்க.
ஏய் நீ ஏன் நீ
ரொம்ப லென்த் பழகுது.
ஒரு இரநூறு ரூபாய் கழிச்சு கொடுக்கணும் நீ.
ஆ எனக்கு
இது வந்து ஒண்ணுமே இல்ல.
ராஜ்குமார்.
ஏய், இது பெருசு பாத்துட்டு போயிடுறேன் நான். பெருசா கரெக்டா கோட் மேல நில்லு பெருசா.
ஆ.
ரொம்ப லென்த் ஆகுற மாதிரி
தெளிக்குது.
கொஞ்சம் காலை பின்னாடி வைங்க சார்.
ஏ கரெக்டா கரெக்டா கரெக்டா.
ஓகே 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 போடுங்க.
போடு, அழகா போடுப்பா, அழகா போடு.
முருகேசன்.
ஏய். போடு போடு போடு.
பெருசு, சொன்னது கேக்குது. போடு.
போடு. ஐயோ.
இன்னொன்னு போட்டுரு, இன்னொன்னு போட்டுரு எப்படியாவது.
போடு.
எத்தினி சொல்லிட்டு போடக்கூடாது போடக்கூடாது.
ஆமா,
நீ நீ போடு.
ஆயிரம் எதிரி இருப்பாங்க பெருசா.
ஐயோ.
ஹாய், போடு.
ஆ, சரி, சரி.
ஒண்ணு ஜஸ்ட்.
ஒண்ணு.
ஒண்ணு ஜெயிச்சிட்டியே.
ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணுப்பா. ஆ ரெண்டு பேரும் இப்ப ரெண்டு பேரையும் போட விடுவோம். ஒருத்தருக்குலாம் துட்டு வந்துட மாட்டோம்.
போட்டுச்சு ராஜா.
போட்டுருவா பொழுதுதா.
இவன் போட்டுருவானே.
ஓ ஓ ஓ ஓ. இதே இதுதான் போடணும். மாட்டிச்சுன்னா இந்த விளக்கு.
ம்.
ஓ டெய்லியுமே இரநூறு ரூபாய் குத்துருவாங்க.
பெருசு வாங்க போதா நீங்க
இல்ல, போட்டு. ஐயோ, ஐயோ, ரெண்டு
முடி கொடு, நிறைய வரும். முடி கொடுத்தா அவனுங்க வேணாம். ஏய் ஏய் நவுரு, பாத்துட்டு இருக்கிறான், டிக்கி வந்து காமிச்சிரு பாருங்க.
ஆ
போச்சு போச்சு போச்சு.
முட்டை பச்சி மூஞ்சி.
ஸ்ட்ரைட்டா போய்
குச்சிச்சு குச்சிச்சு.
பாரு இரநூறு முந்நூறு நூறு.
நீ பொறுமையா
உள்ள பாட்டு பாட்டு வருது.
அங்க அவனுக்கு
லாஸ்ட் அஞ்சு. இப்போ இதுல வந்து யார் வேணும் தெரியும்னா?
இல்ல இல்ல இரு.
அது இல்லையா? ஆ தாத்தா அத்தனை வந்து ரெடி ஆகும். இப்போ வந்து எல்லாருக்கும்
ம்.
அந்த சின்ன அண்ணன் கொண்டு வந்துச்சு, எங்க போச்சு அது?
பால் எடுக்கிறானு கூட.
பானையை கட்டி
மேலே போடுமா?
உரி அடிக்கிறதா?
உரி அடிக்கிறத சொல்றாரு.
ஏ கிஷோர் எங்க ஏந்திலையாமா?
அவங்க ஜன்னல் தட்டு.
போடு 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 போடு. போடு.
நவுரு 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 நவுரா நவுரா நவுரா.
Rice rice.
ஏய், அதையாவது ஒழுங்கா
வேற யாரு வேற யார் போடுறா? வேற யாரு?
இதெல்லாம் போட்டாச்சு. அஞ்சலா போடு, நீ போட்டுருவ. அது கிளே மேல போடு ஸ்ட்ரைட்டா. வீட்டுக்கார போடு, லூசா போடு. போயிட்டா பாய். கோவிந்தா டாக்டர் போயிட்டா பாய்.
ம்.
நீ எப்பவுமே போட மாட்டே.
போறியா? ஓ.
திருப்பி வச்சுனா எல்லாருக்கும் வேண்டியிருக்கும்.
பாப்பா எப்படியோ போட்டுருவோம் போல இருக்குதே பாப்பா நீ.
என்னத்தக்கா?
போட்டுருக்கா பாப்பா. One minute. Camera location மாத்த சொல்றாங்க. ரொம்ப இருட்டா இருக்கான்.
ம்.
போலாம்.
போல போடு.
ஓகே. ஆடாடாடா.
போட்டுக்கிறான்னு உன் கையில கொடுக்க சொல்றாங்களா?
டேய்.
யாரா நினைச்சு போடுங்க.
என்னடா, எத்தனை பால் வச்சிருக்கா?
அக்கா பால் வச்சீங்களா?
கொஞ்சம்
கிஷோர் பால் போடு பால் போடு பால் போடு.
ஐயா ஐயா போடியா.
இவா தலைவரா.
ஏ கொஞ்சம் கிட்ட பால் போடியா.
அப்படியே கிளம்பா போ.
வா எப்படிமா?
கிராஸா.
ஸ்ட்ரைட்டா அதுலயே போடு மல்லியா.
போடுமா போடுமா.
கொடிக்காவது காசு வருமான்னு பார்த்தா வர வராது போல இருக்குது அவரோட இது.
ஐம்பதா தேய்க்கிறியா? அஞ்சு பொடி வாங்க.
கிஷோரே கிஷோரே வா பால் போடு வா.
இவனா பட்டியா நீ?
ரெண்டு ரெண்டு பால்.
இருநூறு ரூபாய்.
ஏம்பா இந்த கை தட்டுப்பா கொஞ்சம்.
ஒரு பால் போட்டாங்கல்ல அவங்க வாங்க, ஒரு கேம் கொடுங்க அவங்க கிட்ட. அஞ்சு அஞ்சு பால்.
நம்ம தாத்தா நீனா தேத்துவா அவர்னா தேத்துவாரு.
இவங்க ரெண்டு பேரும் போட்டா எங்க கேட்டகரியில சேர்க்கணும். ரெண்டு பேரும் போடலன்னா
போய் தெரியுதே.
ஆ, ஆ, ஆ.
தாத்தா, போடு, இரு, இரு, இரு. பொறுமையா போடு.
ஐயோ, போச்சே.
அப்புனே
ஒண்ணு போட்டு.
பெருசா நீ போடு போடு போட்டுருவ.
தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி போடு.
வேலைய மாட்டேன்.
ஆ போடு போடு.
ஆ ஆ வாங்க வாங்க.
போட்டாச்சு.
தாத்தா
வெற்றிகரமாக வெற்றி வெற்றி.
வெற்றி வெற்றி முருகேசனுக்கு வெற்றி வெற்றி.
உக்காந்து
மூணாவது பிரைஸ்.
காட்டுப்பா காட்டுப்பா.
முருகேசன்
சூப்பர்.
சூப்பர்.
இதான் ஒரு நூறு ரூபாய் அடிச்சுக்கிறேன்.
ஆச்சுக்கிறேன்.
நல்லா மூணாவது பிரைஸ்.
ஆறுதல் பரிசு, ஆறுதல் பரிசு, ஆறுதல் பரிசு.
ஆறுதல் பரிசு பாத்தியா? உமா படியோட அதிகமா வருது.
அஞ்சு உமா பொடி.
வந்ததே போ.
முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
ஓகே, பாய் சொல்றேங்க.
தயிர் களமா குடிக்கிறீங்க.
உங்க வீட்டுக்கார ஜெயிச்சதுல உனக்கு எவ்வளவு எவ்வளவு பெருமையா இருக்குது?
அதான் பெருமையா இருக்குது. ஏன்னா ஒரு கோட்டுக்கு அவசியம் இது பெருமையா இருக்குது.
ரொம்ப பெருமையா இருக்குது. இதுதாம்மா.
நாலு நாளா வயிறு எரிஞ்சுதா?
தெரியல, நீ பேசும்போதே தெரியலையா?
ஆ, அது காசு உங்க கையில இருக்குதா?
எனக்கு வயிறு, எனக்கு வயிறு எரியுது.
காசு காசு உங்க கையில இருக்குதா?
சொல்லு. ஐயோ பேங்கர்ல இப்ப வந்து இரு ஒரு நிமிஷம் காட்டு. இப்ப வந்து தாத்தா ஜெயிச்சு பேரனுக்கு குத்துறாங்க.
<laughs>